டைம் ஆகுது, இனியா எங்க போனான்னு தெரியலையே. கிருஷ்ணன், கிருஷ்ணன்.
sir சொல்லுங்க, கூப்பிட்டீங்களா சார்?
ஆமா கிருஷ்ணன். ஆமா, இனியா எங்க போயிருக்காங்க?
இனியா மேடம் இங்கே தானே சார் இருந்தாங்க, எங்கேயும் வெளியில கூட நான் அனுப்பலையே, இங்கே தான் இருந்திருப்பாங்க. இருங்க சார், நான் உங்க பேண்ட்ரி ரூமில் இருக்காங்கன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஓகே கிருஷ்ணன், கொஞ்சம் சீக்கிரம் பாருங்க, வெளியில கிளம்ப வேண்டிய வேலை இருக்கு. அவங்கள பார்த்தீங்கன்னா உடனே வர சொல்லுங்க.
ஆ சரிங்க சார், இதோ கண்டிப்பாக சொல்லிடுறேன்.
இந்த டைம்ல எங்க போனா? கண்டிப்பா வெளியில போக வேண்டிய வேலை இருக்குன்னு இவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியாச்சு. நான் வெளியில கிளம்பணும்னா இவ தான் ரெடியா இருப்பா. இப்போ இவ எங்க போனா? என்ன ஆச்சு இவளுக்கு? சீக்கிரம் ஓடி, டைம் வேற ஆகுது.
ஆஃபீஸ் டைம் முடிகிற வரைக்கும் இங்கேயே எங்கன்னா சுற்றிட்டு போயிடணும். நம்ம எதுக்கு அவர் பொண்ணு பார்க்குற இடத்துக்கு நம்ம போகணும்? நான் எதுக்கு வரணும்? அவருக்கு பொண்ணு பார்க்கணும்னு அவர் போய் பார்க்கட்டும். எதுக்கு என்ன கூப்பிடுறாரு?
அது சரி, இனியா மேடம் இங்கே நிற்கிறாங்க, இவங்களும் அவர் அங்கே தேடிட்டு இருக்காரு. எதுக்கு ரெண்டு பேரும் இப்படி கண்ணாமூச்சி ஆடிட்டு இருக்காங்க? இப்போ இந்த கண்ணாமூச்சி ஆட்டம் காதல் ஆட்டமாக மாறப்போகுதுன்னு தெரியல. ரெண்டு பேர் பண்ணுறது எல்லாமே நமக்கு தெரியுது, அவங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியுதான்னு தெரியல. இனியா மேடம், இனியா மேடம்.
ஆ சொல்லுங்க கிருஷ்ணன் சார்.
என்ன மேடம் இங்கே வந்து நின்றுட்டு இருக்கீங்க?
ஏன் என்னாச்சு சார்?
ஐயோ மேடம், அங்கே உங்களை சார் தேடிட்டு இருக்காரு. நீங்க கேபின்ல இல்லைன்னு கேபினே உண்டு இல்லைன்னு ஆக்கிட்டு இருக்காரு. போங்க மேடம்.
இல்லை சார், எனக்கு இங்கே கொஞ்சம் வேலை இருக்கு, அதனால தான். நீங்கள் போங்க, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு கேபினுக்கு போகிறேன் சார், நீங்கள் போங்க.
சரியா போச்சு போங்க. அங்கே சாரு ஏதோ வெளியில போகணுமாமே, உங்ககிட்ட கூட சொல்லியிருந்தாராமே, அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. டைம் ஆயிடுச்சா மேடம்? சீக்கிரம் போங்க, நீங்க போயே ஆகணும். இல்லைன்னா என்ன கையோட கூட்டிட்டு வர சொன்னாரு. வாங்க, நான் உங்களை கூட்டிட்டு போய் கேபின்ல விட்டுட்டு போயிடுறேன்.
ஐயோ கடவுளே, இவர் பொண்ணு பார்க்க போறவரு இவர் மட்டும் போக வேண்டியது தானே, எதுக்கு இப்போ நம்மளை கூப்பிடுறாரு? நான் என்ன பண்ண போறேன்? நான் தான் போய் பொண்ணை பார்த்து நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லணுமா என்ன? நானே அதை சொல்லுவாங்க. என் மனசுல இருக்கிற வேதனை புரியாம.
இனியா மேடம், என்ன மேடம் யோசிச்சுட்டே நின்றுட்டு இருக்கீங்க? வாங்க, நீங்க சீக்கிரம் வாங்க, சார் வராங்களா, உங்களை தேடிட்டு இருக்காரு, சீக்கிரம் வாங்க.
ஐயோ கடவுளே, இவர் வேற, இவர் நம்மளை கூட்டிட்டு போய் விடாம விட மாட்டார் போல இருக்கு. இவரும் என் வேதனையை புரிஞ்சுக்க மாட்டாரு. சார் நீங்க போங்க சார், நான் பின்னாடியே வரேன், நீங்க போங்க.
ஐயோ மேடம், உங்களுக்கு புரியல, சார் டென்ஷன் ஆனாரு அவ்வளவுதான், நம்மளாம் உண்டு இல்லைன்னு ஆயிடுவோம், பாத்துக்கோங்க. ஒழுங்கா நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடி வரேன், வாங்க.
இந்த ஆளும் நம்மளை விட மாட்டான் போல இருக்கு. சரி சார், நான் வரேன், வாங்க.
Sir may come in sir?
வாங்க கிருஷ்ணன்.
சார் இதோ இனியா மேடம் கூட்டிட்டு வந்துட்டேன் சார்.
ஓகே கிருஷ்ணன், நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஆ okay sir.
Madam எங்க போயிட்டீங்க? இப்ப நம்ம எங்க போகணும்னு நான் ஏற்கனவே சொல்லி வச்சிருந்தேன், ஞாபகம் இருக்கா? என்னோட ஷெடியூலை நீங்க தான் சொல்லணும். நான் சொல்லி உங்களை தேட வேண்டியது மாதிரி ஆயிடுச்சு.
Sorry sir. Sir இதுக்கு நான் வரணுமா என்ன? நீங்க மட்டும் போயிட்டு வாங்களேன் சார்.
இனியா, என்னாச்சு உங்களுக்கு? நம்ம கொஞ்சம் அர்ஜென்ட்டா போகணும். நீங்க பேசிட்டே நிக்கிறீங்க, டைம் ஆகுது, வாங்க போயிட்டு வந்துருவோம்.
சார் அதுக்கு இல்லை, அஃபிஷியலாக இருந்தால் பரவாயில்ல, நான் உங்கள் கூட வரலாம். நீங்கள் போகிறது உங்களோட பர்சனல் வேலைக்காக, நான் பர்சனலுக்கு வரலாமா என்ன?
ஓ மேடம் பொண்ணு பார்க்க போறோன்றதுனால இவ்வளோ தாங்கிட்டு இருக்காங்களோ? அது சரி. ஏண்டி அப்போ உனக்கும் உள்ளுக்குள்ள இருக்கு. இருடி, சீக்கிரத்துல கொண்டு வரேன் வெளியில. இனியா, பர்சனலா இருந்தாலும் அஃபிஷியலா இருந்தாலும் நீங்க என் கூட வரணும். இதை நான் ஆல்ரெடி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன், ஞாபகம் இருக்குல்ல?
ம் ஆமாம் சார். சரி வாங்க சார், போகலாம்.
ம் ஓகே, கிளம்புங்க.
இவருக்கு தானே பொண்ணு பார்க்க போகிறாங்க, இப்போ எதுக்கு இவர் நம்மளை கூட்டிகிட்டு போகிறாரு? இவருக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு இவர் போய் பார்த்து சொல்லணும். எதுக்கு நான் வந்து பார்க்கணுமா என்ன? எது எதுக்கு தான் யூஸ் பண்ணணும்னு ஒரு விவஸ்தை இல்லாமல் போயிடுச்சு. எனக்கு கோவமாக வருது, என்ன பண்ணுறது? ஆமாம், ஏண்டி இனியா உனக்கே கோவம் வருது? இதுவும் ஒரு ஒர்க்குன்னு நினச்சி பண்ணிட்டு போக வேண்டியதானே?
அவ்வளோ பொசசிவ் ஆடி உனக்கு. அப்பா கன்ஃபார்ம் டி. ஆமா இனியா, இதுவும் ஒரு ஒர்க்குன்னு பண்ணிட்டு போங்க.
சார் நீங்கள் எப்போ சார் என் பின்னாடி வந்தீங்க?
இப்போதான் ஜஸ்னா, இதுவும் ஒரு ஒர்க்குன்னு பண்ணிட்டு போங்கன்னு நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க பாருங்க, அப்போதான் வந்தேன்.
அப்பாடா, வேற எதுவும் கேட்கல. சரிங்க சார், வாங்க போவோம்.
என்ன இவ்வளவு இன்னும் ஆளை காணோம்? இல்ல வேற எதனா ரூட் பக்கம் போயிட்டாளா? நம்ம இங்கதான் வெயிட் பண்ணுவோம்னு தெரிஞ்சு. டேய் நரேன், விட்டுறாத, எப்படியாவது நிவியை மடக்கி பிடிச்சிருடா. அவ காலில் விழுந்தாவது மன்னிப்பை வாங்கிடுடா. அவகிட்ட பேசாம நாளே ஓட மாட்டேதுடா. டேய் என்ன பண்றது? அது சரி, நேத்துல இருந்து ஃபோன் மேல ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், எடுக்க மாட்டாளே. டேய் நரேன், நீ கொஞ்சமாடா அவளை அவாய்ட் பண்ண. அவ போனை நீ எடுக்கலல்ல, அதான் அவ திருப்பி உனக்கு ரிவெஞ்ச் எடுக்கிறான், அப்படியே வச்சு செய்யறாளே. இப்ப என்ன பண்றது? அட இருக்கவே இருக்கா நம்ம குட்டி மச்சனிச்சி. அட்ரா மச்சனிச்சிக்கு போனை அடிடா. டேய் நரேனே. கடவுளே, வேற யாரும் போன் எடுத்துடக்கூடாது, என் மச்சனிச்சி மட்டும்தான் எடுக்கணும். எடுத்துரு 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 திவிமா, எடுத்துருமா.
ஹலோ
அது சரி, கடவுள் நம்ம கூடவே இருக்காரு. டேய் நரேனே, நீ நினைச்ச மாதிரி உன் மச்சனிச்சியே போன் எடுத்துட்டா. சீக்கிரம் விஷயத்த சொல்லுடா.
ஹலோ ஹலோ, யாருங்க?
ஹலோ, திவிமா, நான் நரேன் பேசுறேம்மா.
ஐயோ நரேன் மாமா, எதுக்கு வீட்டு போனுக்கு கால் பண்ணீங்க? அக்கா போனுக்கு கால் பண்ணுங்க. அக்கா போனை கையில தான் வச்சிருக்கா, கால் பண்ணுங்க அவளுக்கு.
ஐயோ திவி திவி, போனை வச்சிடாத. உங்க அக்காவுக்கு ஃபோன் போட்டுட்டேம்மா, அவ தான் என் ஃபோனே எடுக்க மாட்டாளே, அதனாலதான் வீட்டு நம்பர் அடிச்சேன். நல்ல வேலை, என் நல்ல நேரம் நீயே எடுத்துட்ட.
அது சரி மாமா, நீங்க பண்றதெல்லாம் பண்ணிடுங்க. அப்புறம் எங்க அக்கா போன் எடுக்கலன்னு மட்டும் என்கிட்ட குறை சொல்றீங்க.
மச்சினிச்சி, நீயும் மாமாவை சோதிக்காதம்மா. மாமா ஏதோ தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டேன், மன்னிச்சிடுமா. உங்க அக்கா தான் என்ன மன்னிக்க மாட்றா. தயவு செஞ்சு நீயாவது என்ன மன்னிச்சிட.
மாமா, எனக்கு உங்க மேல கோவம்லாம் இல்ல. நீங்க என்ன மாமா பண்ணுவீங்க? பாவம், நீங்க உங்க அண்ணாக்காக அப்படி பண்ண நினைச்சீங்க. சரி விடுங்க மாமா, அத பத்திலாம் எதுக்கு பேசிட்டு இருக்கீங்க? ஆனா அக்கா உங்க மேல ரொம்ப கோவமா இருக்கா.
ஆமா திவிமா, அது எனக்கு நல்லாவே தெரியுது. அவளைதான் எப்படியாவது சமாதானப்படுத்தணும்னு ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். நீ தான் அதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும். பண்ணிடி செல்லம்.
கண்டிப்பா மாமா, உங்களுக்கு பண்ணாமலா? நீங்களும் என் அக்காவும் ஒண்ணா இருக்கணும், அவ்வளவுதான் எனக்கு தேவை. என்ன பண்ணணும் மட்டும் சொல்லுங்க மாமா, நான் பண்றேன்.
ஐயோ என் செல்ல மச்சினிச்சி, நீ தான். உனக்கு என்னெல்லாம் சாப்பிட வேணுமோ மாமா கண்டிப்பா வாங்கி தரேன், சரியா?
அப்படியா மாமா? அப்பதான் சரி சரி சரி, சொல்லுங்க சொல்லுங்க, என்ன பண்ணணும்?
ஒன்றும் இல்லம்மா. இப்போ உங்க அக்கா காலேஜ் கிளம்பிட்டாளா இல்லையா?
எங்க அவ இன்னைக்கு காலேஜுக்கு போலியாமே, லீவாமே.
லீவா? அடிப்பாவி, நான் கூட்டிட்டு போவேன்னு சொன்ன ஒரு காரணத்துக்காக காலேஜுக்கே போகாம லீவ் போட்டாளா? அது சரி. சரி மச்சன்ஜி, இப்போ உங்க அக்கா காலேஜுக்கு போல, வீட்டில் தான் இருக்காளா?
ஆமா மாமா, அவ லீவ் போட்டதுனால நானும் ஸ்கூல் லீவ் போட்டுட்டேன். நானும் வீட்ல தான் இருக்கேன்.
விளங்கிடும். அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் இப்படி பண்ணீங்கன்னா வீடு விளங்கிடும்.
ஏன் மாமா, என்னாச்சு?
ஒன்றும் இல்லை திவிமா, சும்மாதான். சரி அதை விடு, இப்போ உங்க வீட்டில் யார் யாரெல்லாம் இருக்கீங்க?
நாங்க எல்லாருமே இருக்கோம் மாமா. நானு, அக்கா, அம்மா, அப்பா எல்லாருமே இருக்கோம்.
அது சரி சரி, உங்க அம்மா அப்பாவுக்கு வெளியில எதுவும் வேலை இல்லையா மாமா?
மாமா.
ஐயோ திவிமா, தப்பா எடுத்துக்காத மாமாவை. உங்க அக்காவை பார்த்து பேசணும், அதான் எப்படி பேசுறதுன்னு தெரியல, அதனாலதான் கேட்டேம்மா.
மாமா, இன்னைக்கு சான்ஸே இல்ல. அவ நாளைக்கு காலேஜுக்கு வருவா பாருங்க, அப்பதான் உங்களால பேச முடியும். இன்னைக்கு சான்ஸே இல்ல மாமா. ஏன்னா அப்பாக்கு இன்னைக்கு ஆபீஸ் கிடையாதாம்மா. அப்பா வீட்ல தான் இருப்பாங்க. அம்மா அப்பா வீட்ல இருக்கிறதுனால அம்மா அப்பாக்கு விதவிதமா சமைக்கிறதுக்கு நேரம் கரெக்டா இருக்கும். அதனால ரெண்டு பேரும் வெளியில போக மாட்டாங்க மாமா. நீங்க இன்னைக்கு அக்காவை பாக்குறது ரொம்ப கஷ்டம் தான்.
அதுக்கு வாய்ப்பே கிடையாது. இன்னைக்கு அவளை பார்க்காம என்னால் இருக்கவே முடியாது. நான் இன்னைக்கு எப்படியாவது உங்க அக்காவை பார்த்தே ஆகணும் திவிமா. பார்க்கறேன், கண்டிப்பா உங்க அக்காவை நான் இன்னைக்கு பார்ப்பேன், பார்த்தே தீருவேன்.
மாமா வேணா, வீணா ரிஸ்க் எடுக்காதீங்க, பாத்துக்கங்க.
என் நிவிமாவை என்னால் பார்க்காம இருக்க முடியாது. ரிஸ்கே ஆனாலும் பரவாயில்ல, கண்டிப்பா என் நிவியை நான் பார்த்தே ஆகணும். மச்சினிச்சி, உங்க அக்காவை ரெடியா இருக்க சொல்லு, மாமா வந்துகிட்டே இருக்கேன்னு சொல்லு. அதுவும் என் மாமனார் மாமியார் முன்னாடியே என் பொண்டாட்டியை பார்க்க வந்துகிட்டே இருக்கேன்னு சொல்லு மச்சினிச்சி.
மாமா ஏதோ ரிஸ்க் எடுக்க போறீங்கன்னு நினைக்கிறேன். வேணாம் மாமா, பாத்துக்கங்க.
திவிமா, மாமா வரப்போறல்ல, போ போய் மாமாக்கு பிடிச்சதெல்லாம் உங்க அக்காவை செஞ்சு வைக்க சொல்லு. மாமா வந்துகிட்டே இருக்கேன்னு சொல்லுமா. ஓடு ஓடு ஓடு.
வாங்கங்க. எப்பங்க வந்தீங்க? கார் அனுப்புனேனே, கரெக்டாக வந்துதாங்க?
ம், அதெல்லாம் கரெக்டா வந்ததுமா.
நானே வரணும் தாங்க நினைச்சேன். வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்ததா, அதனால தாங்க வர முடியல. நீங்க வேற இன்னைக்கு வரீங்க, உங்களுக்காக பார்த்து பார்த்து சமைக்கணும்ல, அதான் கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்ததுங்க. கோச்சிக்காதீங்கங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. நான் ஏன் கோச்சிக்க போறேன்? அம்மா எங்க பிள்ளைங்களை காணோம்?
சின்னவ ஸ்கூலுக்கு போயிட்டாங்கங்க. பெரியவ மேலதான் இருக்கா.
ஏம்மா என்னாச்சு? யமுனா ஏன் காலேஜுக்கு போகல?
ம், அதுக்கு காலேஜ் தான் ஒரு கேடு. வீட்டில் யார் சமைக்கிறது? நீ வரல, உனக்கு சமைச்சு கொட்ட வேணாம். நான் இதெல்லாம் பார்த்து செஞ்சுட்டு இருக்கணுமா என்ன? அதான் அதை நான் லீவ் போட வச்சேன். இல்லைங்க, நீங்கள் வரீங்கல்ல, அவளுக்கு உங்களை பார்க்கணுங்கிற சந்தோஷம், அதனால காலேஜுக்கு லீவ் போட்டுட்டாங்க. நான் எவ்வளவோ சொன்னேன், காலேஜுக்கு போமா, ஈவினிங் வந்து கூட அப்பாவை பாருன்னு. ம், கேட்கல. அப்புறம் நான் யமுனா இஷ்டத்துக்கு தானங்க நடக்க முடியும். அதனால தான் அவளை நான் அவள் இஷ்டத்துக்கு விட்டுட்டேங்க. சித்தி, நான் எல்லா வேலையும் அமைதியாக இரு, ஏதாவது சொன்ன கொன்னுடுவேன். சரிங்க சித்தி. அப்பா எப்பப்பா வந்தீங்க?
என்னம்மா யமுனா, நான் வந்தது இருக்கட்டும். அம்மா நீ என்ன இப்படி நிக்கிற? ஏம்மா எதுக்கு இந்த மாதிரி நைட்டி எல்லாம் போட்டுட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லைப்பா, நான் இப்போதான்ப்பா தூங்கி எழுந்திருச்சேனா, அதுதான்ப்பா. சித்தி ரொம்ப நேரமாக என்னை எழுப்புனாங்க, நான் எழுந்திருக்கல. அது வரைக்கும் தூங்கிட்டே இருந்தேன்னா இப்போதான்ப்பா தூங்கி எழுந்திருச்சு வந்தேன்.
யமுனா, நீ தூங்குனதெல்லாம் நான் குறை சொல்லலம்மா. இது என்னம்மா ஏதோ பழைய நைட்டி மாதிரி இருக்கு. இந்த மாதிரி துணியெல்லாம் நீ ஏம்மா போடுற?
ஐயோ, இதை நான் மறந்து தொலைச்சிட்டேனே. கடவுளே, எப்பவுமே உஷாராக இருப்பேன், இதில் கோட்டை விட்டுட்டேன். ஆமாங்க, நானும் எவ்வளவோ சொல்லிட்டேன், இந்த நைட்டியை தூக்கி போடு தூக்கி போடுனாலும் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. கேட்டால் அவளோட ஃபேவரட் நைட்டி ஆமா, இந்த கலர் அவளுக்கு ரொம்ப பிடிச்ச கலர் ஆமா. பாருங்க, நான் சொல்லி தான் கேட்க மாட்டா, நீங்களாவது சொல்லுங்க. ஆமாப்பா, எனக்கு இது ரொம்ப பிடிச்ச கலருப்பா, அதனால தான்ப்பா போட்டுட்டு இருந்தேன்.
யமுனா, இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் வேர் பண்ணாதம்மா. இதை பார்த்த உடனே அப்பாவுக்கு கஷ்டமா இருக்குமா. ஏதோ என் பொண்ணை நான் தனியா விட்டுட்ட மாதிரி எனக்கு ஒரு கஷ்டம் வருதுமா. சரி, நான் உனக்காக நிறைய புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். நீ வா, அப்பா கூட வா. உனக்கு நான் எல்லா புது ட்ரெஸ்ஸும் எடுத்து காட்டுறேன், ஓகேவா?
சரிங்கப்பா, வாங்கப்பா.
ம், நீ என்ன பண்ணுமா, வெளியில லக்கேஜ்லாம் இருக்கு, எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு மேல மாடிக்கு எடுத்துட்டு வந்துருமா. யமுனா வாமா, நம்ம போவோம். என்ன இனியா மேடம் அமைதியாவே வரீங்க?
என்ன சார், சைலண்டா வந்தா தப்பா என்ன?
ஆமாங்க, அப்புறம் எனக்கு போர் அடிக்குதுல, எதுனா பேசிட்டு வரணும்ல.
நான் இனிமே என்ன பேச இருக்கு, அதான் உங்களுக்கு பேசுறதுக்கு தான் ஆள் வர போறாங்களே.
இனியா மேடம், இனியா மேடம்.
ஆ சொல்லுங்க சார்.
என்னங்க எதனா பேசிக்கிட்டு வர சொன்னேன்.
என்ன சார், என்ன பேசுறது?
ஏங்க பேசுறதுக்கு எதுவுமே இல்லையா என்ன?
ம், பேசுறதுக்கு நிறைய இருக்குன்னு தான் நினைச்சேன், இப்பதானே தெரியுது எதுவுமே இல்லைன்னு. சார், என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியலைங்க சார். நீங்க வேணா எதுனா பேசிக்கிட்டு வாங்க, நான் கேட்டுக்கிட்டு வரேன் சார்.
என்னங்க என்ன பேசுறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டீங்க? என்ன மேடம், எனக்கு பார்க்க போற பொண்ணை பத்தி நம்ம பேசிக்கிட்டு போலாமே. அவ எப்படி இருந்தா எனக்கு மேட்ச் ஆகும், எப்படி எப்படி எல்லாம் இருந்தா எனக்கு சூட் ஆகும், அந்த மாதிரிலாம் பேசுங்க.
சார், உங்களுக்கு பார்க்க போற பொண்ணை பத்தி நான் என்ன சார் பேசுறதுக்கு இருக்கு? உங்களுக்கு பொண்ணு பிடிச்சிருக்கான்னு நீங்க பார்க்க போறீங்க, இதுல நான் என்ன சார் பண்றது?
மனசுல என்ன தாண்டி இருக்கு, எதையாவது சொல்லுண்டி, என்னாலையும் கண்டுபிடிக்க முடியலடி.
சார், இன்னும் எவ்வளோ நேரம் இருக்கு அவங்க வீட்டுக்கு போறதுக்கு?
ஏன் மேடம், எதுக்கு கேக்குறீங்க?
சார் இல்ல, எனக்கு வீட்டுக்கு போகணும்ல, நேரமாகும்ல, அதனால தான் சார் கேட்குறேன்.
கவலைப்படாதீங்க, டைமுக்கு உங்களை நானே வீட்டில் கொண்டு போய் விட்டுறேன், சரிங்களா? இனியா மேடம், நீங்க கேட்ட உடனே வீடு வந்துருச்சு. இந்தோ வீடு வந்துருச்சு, இறங்கலாமா?
ம் கண்டிப்பா வாங்க சார்.
ஐயோடா, வார்த்தையில ஒரு சலிப்பு இருக்கு, என்னடி?
சார் இப்போ நீங்க எது கேட்டீங்களா?
ஒன்றும் இல்லை மேடம், வீட்டுக்குள்ள போலாமான்னு கேட்டேன். போலாமா? என்னங்க இப்படி நின்றுட்டே இருந்தா எப்படி? வாங்க உள்ள போலாம்.
சார் நான் உள்ள வந்துதான் ஆகணுமா? நான் வேணா இப்படியே கார்லயே வெயிட் பண்றேனே சார், நீங்க போங்க, நீங்க போய் பார்த்துட்டு வாங்களேன் சார்.
உன்னை உள்ள கூட்டிட்டு போகாம விட மாட்டேன்டி. ஐயோ இனியா மேடம், என்ன இப்படி சொல்லிட்டீங்க? நீங்க கண்டிப்பா உள்ள வந்தே ஆகணும். இங்க பாருங்க, எனக்கு பொண்ணை பத்திலாம் நிறைய விஷயங்கள் தெரியாதுல்ல. நீங்க தானே வந்து பார்த்து அந்த பொண்ணு எப்படி இருக்கு ஏதா இருக்குன்னு எனக்கு கொஞ்சம் சொல்லணும்ல. வாங்க வாங்க, கண்டிப்பா நீங்க உள்ள வந்தே ஆகணும். வாங்க போலாம்.
இவர் ஏன் நம்மளை இப்படி சோதிக்கிறாரு? இவருக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு நான் ஏன் போகணும்? இவர் போய் பார்க்க வேண்டியது தானே. அந்த கன்றாவை வேற நானும் பார்க்கணுமா என்ன?
இனியா மேடம்.
அப்பா சார், தயவு செஞ்சு அந்த மேடமை மட்டும் கட் பண்ணிடுங்க சார். இனியானே கூப்பிடுங்க. நீங்க மேடம்னு கூப்பிட கூப்பிட எனக்கு இரிட்டேட் ஆகுது சார். நீங்க இனியான மட்டுமே கூப்பிடுங்களேன் சார்.
ஐயோ என் சொல்லுமே, இனியான்னு கூப்பிடதாண்டி நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். இனியா கூடவே வாடி பொடியும் சேர்த்து கூப்பிட்டு வாடி. ஆ ஓகே இனியா, இனியான மட்டுமே நான் கூப்பிட்டுக்கிறேன். இப்ப வரியா இனியா, உள்ள போலாமா?
சார் மறுபடியும் கேட்குறேன், நான் வரணுமா சார்?
இனியா, இப்ப நீங்க மட்டும் வரல, உங்க கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிடுவேன். எப்படி வசதி?
சார் இல்லை சார், வாங்க நானே வரேன், வந்து தொலைகிறேன். என்ன பண்ணுறது, இதெல்லாம் பார்க்கணும்னு என் தலையில் எழுதியிருக்கு. வாங்க வரேன் சார்.
அது இனியா போலாமா? அங்கிள் அங்கிள்.
என்ன ஒரு பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க, இவரை வரவேற்க ஆளே இல்லை. இதெல்லாம் ஒரு குடும்பம், இந்த குடும்பத்தை போய் இவர் பொண்ணு எடுக்கிறாரு. பேசாம இதை சொல்லி பார்ப்போமா? சார்.
சொல்லுங்க இனியா.
இல்லை சார், நீங்க பொண்ணு பார்க்க வந்திருக்கீங்க, உங்களை வரவேற்க கூட இங்க யாருமே இல்லை. இப்படிப்பட்ட ஃபேமிலியில நீங்க பொண்ணு பார்க்கணுமா என்ன?
ரைட்டு, ஒர்க் அவுட் ஆகுது. இந்த சக்தி, இந்த வீட்டை இப்படியே போடு. அது வந்து இனியா, நான் இதெல்லாம் பெருசா எதிர்பார்க்க மாட்டேன். எனக்கு பொண்ணை மட்டும் பிடிச்சிருந்தா போதும். எனக்கு எதுக்கு அவங்க ஃபேமிலி எல்லாம் பிடிக்கணும்? அவங்க ஃபேமிலி எதுக்கு என்ன வரவேற்கணும் சொல்லுங்க? பொண்ணு எப்படி இருக்கான்னு பார்க்கணும்ல. எனக்கு தேவை பொண்ணு தானே.
அது சரி, சரியான மானம் கெட்டவரா இருப்பார் போல இருக்கு. வேற எதனா ட்ரை பண்ணுவோம். சரிங்க சார்.
அட, சக்தி வந்துட்டாப்ல. சக்தி. அங்கிள். வாப்பா வாப்பா, உன்னதான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன். பரவாயில்ல, சொன்ன மாதிரி சொன்ன டைமுக்கு வந்துட்டு. வா வா உட்காரு. அப்புறம் அங்கிள் எப்படி இருக்கீங்க? எப்படி போகுது உங்க வெளிநாட்டு பயணம்லாம்? எதுவும் பெருசா சொல்ற மாதிரி இல்ல சக்தி, ஏதோ மனசுல கொஞ்சம் கஷ்டம் இருக்கிற மாதிரியே இருக்கு. நான் கூட உங்ககிட்ட பேசியிருந்தேன்ல, அது மட்டும் எனக்கு என்ன ஏதுன்னு பார்த்து சொல்லுப்பா. அங்கிள் எதுக்கு நீங்க வருத்தப்படுறீங்க? ஏற்கனவே உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வேற இருக்கு, நீங்க வருத்தம்லாம் படாதீங்க. அதான் நான் வந்துட்டேன்ல, என்ன ஏதுன்னு நான் பார்த்து உங்களுக்கு கரெக்டாக சொல்லிடுறேன், சரிங்களா? ஆமாப்பா சக்தி, நான் உன்னை மட்டும்தான்ப்பா இப்போதைக்கு நம்பியிருக்கேன். என் பொண்ணு வாழ்க்கை உன் கையில தான் இருக்கு, நீ எப்படியாவது கொஞ்சம் பாருப்பா. அங்கிள் நீங்க கவலையே படாதீங்க, உங்க பொண்ணு இப்ப என்னோட பொறுப்பு, சரிங்களா? நான் பாத்துக்கிறேன். அம்மா வீட்டுல இருக்காளா? ஆமாப்பா வீட்டுல தான் இருக்கா. இன்னைக்கு காலேஜ்க்கு போகல, லீவ்ல தான் இருக்கா. இருப்பா நான் கூப்பிடுறேன். ஆ சரிங்க அங்கிள். அம்மா ஆன்ட்டி அப்புறம் அவங்க இன்னொரு பொண்ணு அவங்களா எங்க? ஆமாப்பா சக்தி, நான் தான் அவங்களுக்கு கொஞ்சம் வெளியில அனுப்பியிருக்கேன். எனக்கு உன்கிட்ட கொஞ்சம் நிறைய பேச வேண்டியது இருந்தது. அவங்க இருந்தா கண்டிப்பா பேச முடியாது, அதனாலதான் நானே வெளியில அவங்கள அனுப்பியிருக்கேன். இருப்பா, முதல்ல என் பொண்ணை கூப்பிடுறேன். சரிங்க அங்கிள், நீங்க கூப்பிடுங்க. யமுனா, யமுனா.
ஆ வரேன்ப்பா.
ஆமா நீங்க ஏன் நின்னுட்டு இருக்கீங்க? நீ வாங்க உட்காருங்க.
ஆ இல்ல சார், இருக்கட்டும், பரவாயில்ல.
அது சரி, நம்ம எதுக்கு வந்திருக்கோம்னு தெரியாமலே முகத்தை தூக்கி வச்சிருக்க. சரி பாத்துக்கலாம், உன்னை அப்புறம் கவனிச்சுக்கிறேன்.
ஆ சொல்லுங்கப்பா.
இவளா அங்கிளோட பொண்ணு? இவ நிவி ஃப்ரெண்டு யமுனா தானே? ஆமாம்மா யமுனா, வா, உன்னை பார்க்க தான் ஒருத்தர் வந்திருக்காரு. இதோ இவர் தான், இவர் பேரு சக்தி.
இவரு சக்தி அண்ணால, இவர் எதுக்கு இங்க வந்திருக்காரு? ஹை நிவி வந்திருக்கா? ஏய் நிவி, நீ என்னடி இங்க? நீ வரேன்னு சொல்லவே இல்ல. நிவியா? அப்ப நீ நிவியோட ஃப்ரெண்டா?
யமுனா, அவ நிவி இல்ல, அவங்க பேர் இனியா.
இனியாவா? ஓ, நீங்க நிவியோட அக்கா தானே? நினைச்சேன் என்னடா நம்ம நிவியாவது இப்படி சாரியெல்லாம் கட்டி அடக்க ஒடுக்கமா நிக்கிறதாவது. நீங்க நிவியோட அக்கா. இப்பதான் உங்களை பாக்குறேனே. எப்படிக்கா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நிவியோட ஃப்ரெண்டு, என் பேர் யமுனா. நல்லா இருக்கேம்மா, நான் நல்லா இருக்கேன். ஓகேங்க அக்கா. அப்பா சொல்லுங்கப்பா. ஆமா, எதுக்கு இவங்க வந்திருக்காங்கப்பா?
சொல்றேம்மா. அதுக்கு முன்னாடி சக்தி உன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும். நீ போய் சக்தி கிட்ட பேசிட்டு வா.
என்னது தனியா பேசணுமா? என்னப்பா, எதுக்கு நான் எதுக்கு இவர் கூட போய் தனியா பேசணும்? எனக்கு புரியலப்பா.
யமுனா, புரியுற மாதிரி நான் சொல்றேன், சரியா? நீ வா, என் கூட கொஞ்சம் உள்ள வா.
எதுக்கு?
ஆமா சொல்றேன்.
சரி.
நீ ஏமா நின்னுட்டு இருக்க? உட்காருமா, நீ உட்காரு. இந்த உனக்கு டீ காஃபி எடுத்துட்டு வர சொல்றேம்மா, உட்காரு.
இல்ல இல்ல சார், அதெல்லாம் எதுவும் வேண்டாம் சார்.
என்னம்மா எதுக்குமா கூச்சப்படுற? இது உன் வீடு மாதிரி நினைச்சுக்க. ஆமா, சக்திக்கு நீ என்ன வேணுமா?
ஐயோ சார், நான் அவரோட ரிலேஷன்லாம் இல்லை, நான் அவரோட பிஏ, அவங்க ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் சார்.
நீ தான் சொல்லிட்டு இருக்க ஸ்டாஃப்னு. அவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான்னு உனக்கு இன்னும் புரியல போல. உட்காருமா, எவ்வளவு நேரத்துக்கு நின்னுட்டே இருக்க போற? உட்காரு.
இல்லை சார், பரவாயில்ல, இருக்கட்டும்.
யமுனா, நான் உள்ள சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? தயவு செஞ்சு இங்க அண்ணான்னு மட்டும் கூப்பிட்டு காமிச்சு கொடுத்துறாத, புரியுதா?
காமிச்சு கொடுக்க மாட்டேன்னா?
மண்டையில போட்டேன்னு பாத்துக்க. இப்பதானே சொன்ன அண்ணான்னு கூப்பிடாதுன்னு. கொஞ்சம் நான் உள்ள என்ன சொன்னனோ அது மாதிரி செய்யுமா ப்ளீஸ்?
ம் சரி சரி. சக்தி, உங்களுக்கு ஓகே தானே?
ஐயோ, எனக்கு டபுள் ஓகே யமுனா. நீ என்ன ஓகேவான்னு கேட்டுட்ட. எனக்கு ஓகேக்கும் ஓகே.
சே, ஒன்று என் தங்கச்சியை பார்க்க வேண்டியது, இல்லை என் தங்கச்சியோட ஃப்ரெண்டுங்களை பார்க்க வேண்டியது. இவருக்கு இதான் பொழப்பு போல இருக்கு.
என்ன யமுனா, எதனா ரியாக்ஷன்ஸ் தெரியுதா?
எதனா இல்லை, எல்லாமே தெரியுது. முகத்துல கோபம் தாண்டவம் ஆடுது. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வீட்டுக்கு போறதுக்குள்ளேயே உங்களை ஒரு வழி இல்லைன்னு ஆக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த மாதிரி தான் நான் பண்ணணும்னு நினைக்கிறேன், பண்ண மாட்டாளு. சரி, இன்னைக்கு உன் தயவுல இது நடந்தா சந்தோஷம் தான்.
நீங்க கவலையப்படாதீங்க, கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆயிடும்.
சரி சரி, எனக்கு ஒர்க் அவுட் ஆகுதெல்லாம் இருக்கட்டும். நான் கேட்ட கேள்விக்கு நீ இன்னும் சரியா பதில் சொல்லல. நீ சீக்கிரத்துல சொல்லுவேன்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு சீக்கிரம் சொல்லுமா. உங்க அப்பா ரொம்ப வருத்தப்படுறாரு, சரியா?
அது வந்துன்னா
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ வீட்டில் இருந்தா பேசுறதுக்கு தயங்குற நல்லாவே தெரியுது. சரி, நாளைக்கு காலேஜ் விடுற டைமுக்கு நான் வரேன், ஓகேவா? அப்போ பார்த்து பேசலாம்.
ம் சரிங்கண்ணா.
ஆ சரி யமுனா, நாளைக்கு நீ காலேஜ் விடுற டைமுக்கு ஷார்ப்பா 5 o'clock உன் காலேஜ் வாசல்ல இருப்பேன். வந்துரு, நம்ம ரெண்டு பேரும் பார்த்து பேசுறோம், ஓகே?
ம் ஆ சரி சரிங்க சக்தி, கண்டிப்பா.
உன் ஆள் குருவையும் வர சொல்லு, அவன்கிட்டயும் நான் கொஞ்சம் பேசணும், புரியுதா?
ம் சரிங்கண்ணா, கண்டிப்பா.
அங்கிள், டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். நான் உங்களுக்கு இந்த வீக்குள்ள எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடுறேன் அங்கிள், ஓகேங்களா? ம் சரிப்பா சக்தி, உன்கிட்ட எல்லா பொறுப்பையும் கொடுத்துட்டேன். நீ பார்த்துப்பன்ற நிம்மதியில தான் நான் இருக்கிறேன்ப்பா. எனக்கும் கொஞ்சம் உடம்பு முடியல, நீ கொஞ்சம் பார்த்துப்பன்ற நிம்மதியில இருக்கேன். பண்ணிடுவேலப்பா. அங்கிள், நீங்க கவலையே படாதீங்க, என்கிட்ட கொடுத்துட்டீங்கல்ல, நீங்க அமைதியா ரெஸ்ட் மட்டும் எடுங்க, மற்றதை நான் பாத்துக்கிறேன். அம்மனா கேட்டல அப்பா என்ன சொன்னாங்கன்னு, இதெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கிட்டு தயவு செஞ்சு எல்லாத்தையும் சொல்றதுக்கான வழியை பாரு, புரியுதா?
அது வந்துண்ணா நான் சொல்ல ட்ரை பண்றேண்ணா.
ட்ரை பண்றேன்னா இல்ல, கண்டிப்பா ஒரு முடிவெடு, புரியுதா?
ம் சரிங்கண்ணா.
அப்புறம் என்ன, நான் கிளம்புறேன். உன் கூட பேசிட்டே இருந்தா பேசிக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. உன்னை விட்டுட்டு போக மனசே வரல பாத்துக்கேன்.
அண்ணா, என்னமோ இன்னைக்கு உங்களுக்கு சம்பவம் இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஜாக்கிரதையா வீடு போய் சேருங்கண்ணா.
எனக்கு எதனா நடந்தா தங்கச்சிங்க நீங்களா காப்பாற்ற மாட்டீங்களா? நீங்களா இருக்கிறீங்கன்ற தைரியத்துல தான் இப்படி எல்லாம் பேசிட்டு தெரியல. பார்த்து பண்ணுங்க.
அண்ணா, தங்கச்சிங்களால ஓரளவுக்கு தான் காப்பாற்ற முடியும். அண்ணியோட கோவத்தை பார்த்தா அடி பலமா விழும் போல இருக்கு. ஜாக்கிரதையா போங்கண்ணா.
அது சரி, அவ அடிக்கணும்னு தானே ஆசைப்படுறேன். அவ கைதான் மேலேயே பட மாட்டேங்குது. சீக்கிரத்துல படுற மாதிரி பண்ணணும். சரிம்மா, நான் கிளம்புறேன், டைம் ஆகுதுன்னு.
ம் சரிங்க.
போலாமா இனியா?
ம் போகலாம் வாங்க.
எப்பா குரல்ல ஒரு முரட்டுத்தனம் தெரியுது. சாஃப்டான இனியாவா இது?
ம், போலாமா இனியா?
ம், போகலாம் சார். சார், நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டுமா?
கேளுடி கேளுடி, இதை தாண்டி எதிர்பார்த்தேன். ஆ, கேளுங்க இனியா, என்ன?
சார், உங்களுக்கு பொண்ணை பிடிச்சிருக்கா?
ம், ஆ, ரொம்ப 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 பிடிச்சிருக்கு இனியா.
ரொம்பவா? இல்லை சார், அந்த பொண்ணு அவ்வளவா நல்லா இல்லாத மாதிரி இல்லை சார்.
என்ன இனியா, உங்க தங்கச்சியோட ஃப்ரெண்டு அவளை போய் நல்லா இல்லைன்னு சொல்றீங்க? பாத்தீங்கல்ல, செம்மையா இல்ல அவ? ஐயோ, எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு இனியா.
மரமண்ட மரமண்ட, எந்த பொண்ணை பார்த்தாலும் பிடிச்சிருக்கு ஈன்னு பல்ல காமிச்சிருவேன். இல்லை சார், எனக்கு என்னமோ அந்த பொண்ணு உங்களுக்கு மேட்ச் ஆன மாதிரி தெரியல சார். பாருங்க, அந்த பொண்ணோட மண்டை ஏதோ பங்களா நாய் மாதிரி கிராப்பெல்லாம் வெட்டியிருக்கு. அதுவா உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
அது சரிடி. ஐயோ இனியா, என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? அவளுக்கு அழகே அவ தலையும் மண்டையும் தாங்க, அவ்வளோ அழகா இருக்கு.
கடவுளே கடவுளே கடவுளே, இவருக்கெல்லாம் ரசனையே இல்லையா? சரி, இவருக்கு அந்த பொண்ணு தான் பிடிச்சிருக்கு போல இருக்கு. ஏண்டி உனக்கு ஏண்டி இப்படி இருக்கு? நீ எப்படி இருக்க? இனியா, நீ பண்றதான் தப்பு. நீ என்ன வேலை பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியுதா? கொஞ்சம் அமைதியா விடு.
ஆ, இனியா.
ம், சொல்லுங்க சார்.
எங்க ஜோடி பொருத்தம் நல்லா இருந்ததுல்ல?
சார், சீரியஸாவே உங்களுக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கா சார்?
ஐயோ, கண் கலங்குற மாதிரி இருக்கு. என்னடி, நான் விளையாடலாம்னு நினைச்சேன், நீ சீரியஸ் ஆகுறியே. இப்போ நான் என்ன சொல்றது?
சார், உங்களை தான் கேட்குறேன், உண்மையாவே அந்த பொண்ணு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா?
ம்ஹும், எனக்கு வேற வழி தெரியல. உன் வாயிலிருந்து உண்மை வர வைக்கணும்னா நான் இப்படிதான் சொல்லி ஆகணும். ம், ஆமா இனியா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா இருக்குல்ல?
ம், ஆமாம் சார், நல்லா இருக்கா. உங்கள் ஜோடி பொருத்தம் நல்லா இருக்கு சார். சார், எனக்கு வீட்டுக்கு டைம் ஆகுது, கிளம்பலாமா?
ஐயோ அடியே, நீயும் வாய் திறந்து சொல்ல மாட்ற, என்னாலையும் சொல்ல முடியல. இப்படியே நம்ம ரெண்டு பேரும் இருந்தா எப்படிடி? எதுனா ஒரு வழிக்கு வாடி.
பேசிடத்தான் வந்தேன், மொழி வரவில்லை. மௌனமாய் திரும்ப மனம் வரவில்லை. வாலிபத்தை கிள்ளுதடி உந்தன் அழகு, வாசனைகள் புசுதடி வண்ண கனவு.
இத்தனை காந்தமா நீயும் ஆனந்த பைரவி ராகமா?
நீ இல்லை, நிலவில்லை, நிழல் கூட துணை இல்லை.